Example 9.22, the following data gives the readings of a 10 samples of a size 6 each is in the production of a certain product. Draw the control chart for the mean and range which is in the control limits அப்படின்னு கொடுத்து ஒரு சார்ட் கொடுத்துருக்காங்க. அந்த சார்ட்டில் வந்து சாம்பிள் கொடுத்துருக்காங்க, 10 சாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க, அதோட மீனிங் கொடுத்துருக்காங்க, அதோட ரேஞ்சையும் கொடுத்துருக்காங்க. தாசம் டு என்ன பண்ண சொல்லியிருக்காங்க, கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு டயக்ராமையும் நம்ம ட்ரா பண்ண சொல்லியிருக்காங்க. புரியுதுங்களா? இப்போ என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றது மட்டும் இங்கே பார்க்கலாம். இப்போது சாம்பிள் 1 2 till 10 கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம என்ன செய்கிறோம், n equal to எவ்வளோன்னு எடுத்துக்கலாம், நம்ம 10 சாம்பிள் ஸ்பேஸ் அப்படின்றத n equal to 10ன்னு எடுத்துக்கிட்டோம். மீன் இதுவும் கொடுத்துருக்காங்க. அதோட டோட்டல், அதாவது சம்மேஷன் ஆஃப் எக்ஸ் பார் இல்லைங்களா, அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், summation of x bar equal to இதையெல்லாம் நம்ம ஆட் பண்ணோம்னா நம்ம கிடைக்கக்கூடியது தான் 5460 அப்படின்றத நம்ம எழுதிக்கிறோம். அதேமாரி கீழே ரேஞ்சு கொடுத்துருக்காங்க. அந்த ரேஞ்சை எல்லாம் நம்ம ப்ளஸ் பண்ணோம்னா, ஆட் பண்ணோம்னா நம்மளுக்கு என்னது, சம்மேஷன் ஆஃப் ஆர் டேஷ், அதாவது ரேஞ்ச். ஓகேங்களா? அதை தான் சம்மேஷன் ஆஃப் ஆர் டேஷ் அப்படின்னு சொல்கிறது. அது 840 அப்படின்னு நம்மளுக்கு கிடச்சிருது. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னம்னா எக்ஸ் டபுள் பார் கண்டுபிடிக்கிறோம். Equal to summation of x bar by 10, அதுதான் எக்ஸ் டபுள் பார். புரியுது இல்லைங்களா? அப்போது நம்ம கொடுத்துருக்கிறது வந்து சம்மேஷன் ஆஃப் எக்ஸ் பார் அப்படின்றது என்னது, சம்மேஷன் ஆஃப் that மீன் எவ்வளோ வந்திருக்கு, 5460 வந்திருக்கு இல்லைங்களா? அதை போட்டுட்டு என் எவ்வளோ வந்திருக்கு, 10 இல்லைங்களா? அந்த 10ஆல் டிவைட் பண்ணோம்னா நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும், 546 கிடைக்கும். அதுதான் summation of x bar by 10. அதோட மீனிங் தான் என்னது, எக்ஸ் டபுள் பாரோட. புரியுதுங்களா? அப்போ x double bar equal to 546 அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருது. அடுத்தது நம்ம என்ன செய்கிறோம், ஆர் பார், அதாவது ரேஞ்ச். அப்போது summation of r by n. அப்போ சம்மேஷன் ஆஃப் ஆர் ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். எவ்வளோ வந்திருக்கு நம்மளுக்கு, 840 அப்படின்னு நம்மளுக்கு வந்திருக்கு இல்லைங்களா? அப்போ அந்த 840 தான் சம்மேஷன் ஆர் 840. அதை தூக்கி போட்டுட்டு என் வந்து எவ்வளோ இருக்குது, 10 தானே இருக்குங்களா? அப்போ 10 தூக்கி போட்டுக்கிறோம். அப்போ நம்மளுக்கு டிவைட் பண்ணும்போது நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்குது, 84 அப்படின்னு கிடைக்குது. அதாவது r bar equal to 84. புரியுது இல்லைங்களா? அடுத்தது நம்ம என்ன செய்ய போகிறோம், இப்போ லிமிட் கண்டுபிடிக்கிறோம். இப்போ அது அப்பர் கண்ட்ரோல் லிமிட், அதாவது x double bar plus a2 into r bar, அதுதான் அப்பர் கண்ட்ரோல் லிமிட்டோட ஃபார்மேட் இல்லைங்களா? அப்போ எக்ஸ் டபுள் பார் தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? 546 கண்டுபிடிச்சோம். அந்த 546ஐ தூக்கி எங்கே போட்டுக்கிறோம்? ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ் அப்படியே போட்டுக்கிறோம். ஏ டூன்றது நம்மளுக்கே கொடுத்துருப்பாங்க, சம்லேயே கொடுத்துருப்பாங்க. A2 equal to 0.483 அப்படின்றத நம்ம வேல்யூ போட்டுக்கணும். அதோட இன்ட்டு ஆர் பாரோடது எவ்வளோ கண்டுபிடிச்சோம்? 84, அது போட்டுக்கிறோம். அப்போ இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளிகேஷன் பண்ணால் 40.572 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும் இல்லைங்களா? அதோட இந்த 546ஐ நம்ம ஆட் பண்ணுறோம். இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு எவ்வளோ? 586.572 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். அதுதான் நம்மளுக்கு என்ன எடுத்துக்கிறோம்? Upper control limit equal to 586.57 அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். புரியுது இல்லைங்களா? அடுத்தது சென்ட்ரல் லைன். சென்ட்ரல் லைன் சொல்லும்போது எக்ஸ் டபுள் பார் எது கண்டுபிடிச்சோம்? அதுதான் central line. 546 X double bar கண்டுபிடிச்சோம் இல்லைங்களா? அதுதான் சென்ட்ரல் லைனாக நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்தது lower control limit. Lower control லிமிட்னு சொல்லும்போது X double bar minus A2 into R bar அப்படின்னு நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? அப்போது இங்கே கொடுத்துருக்கிற வேல்யூலேருந்து லோவர் கண்ட்ரோல் லிமிட் வந்து எக்ஸ் டபுள் பார் வந்து 546 அப்படியே போட்டுக்கிறோம். இங்கே வந்து லோவர் கண்ட்ரோல் லிமிட்டுக்கு எப்பயுமே மைனஸ் சைன் வரும். அந்த மைனஸ் சைன் அப்படியே போட்டுறோம். ஏ டூக்கு பதில் நம்ம ஆல்ரெடி தெரியும் உங்களுக்கு 0.483 நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த 0.483ஐ இன்ட்டு 84ஆல் நம்ம என்ன செய்கிறோம்? மல்டிப்ளிகேஷன் பண்ணுறோம். அப்போ நம்மளுக்கு 40.572 அப்படின்னு கிடைக்கும். அதோட நம்ம இங்கே என்ன செய்யணும்? அந்த 546லேருந்து இந்த 40.582வை நம்ம சப்ட்ராக்ட் பண்ணோம்னா நம்மளுக்கு லோவர் கண்ட்ரோல் லிமிட் 505.43 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ மெயினாக நம்மளுக்கு இது பார்க்க வேண்டியது வந்து upper control limit, central line, lower control limit, இது மூணு தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்பர் கண்ட்ரோல் லிமிட் கண்டுபிடிக்கும் போது நம்ம என்ன செய்கிறோம்? சென்ட்ரல் லைனோட ப்ளஸ் A2 into R பாரை போக்கும்போது ப்ளஸ் பண்ணும்போது நம்மளுக்கு அப்பர் கண்ட்ரோல் லிமிட் கிடைக்கிது. Central line as it is அங்கே கொடுத்துருக்கிற 546 அப்படியே போட்டுக்கிறோம். புரியுதுங்களா? அடுத்தது நம்ம லோவர் கண்ட்ரோல் லிமிட் கண்டுபிடிக்கும் போது நம்ம என்ன செய்கிறோம்? அதில் சப்ட்ராக்ட் பண்ணுறோம். எதுலேருந்து சப்ட்ராக்ட் பண்ணுறோம்? சென்ட்ரல் லைன்லேருந்து நம்ம A2 into R பாரை நம்ம சப்ட்ராக்ட் பண்ணோம்னா நம்மளுக்கு கிடைக்கிறதா என்னது? 505.43. அது லோயர் கண்ட்ரோல் லிமிட். அப்படி இந்த மூணு தான் மெயினாக நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அப்போது the control limit for the range chart is, range chart என்ன வரும் அப்படின்போது upper control limit into D4. D4ன்றது எங்கே வரல அப்படின்னு நம்ம யோசிக்கக்கூடாது. இதுவும் நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. 2.004 அப்படின்னு நம்ம சார்ட்லேருந்து அவங்களே கொடுத்துருப்பாங்க. அதோட வேல்யூ வந்து 2.004 எடுத்துகிட்டு ஆர் பாரோட இது நம்ம கண்டுபிடிச்சோம் இல்லைங்களா, 84ன்னு மேலே அந்த 84ஐ போட்டுக்கிறோம். இது ரெண்டுத்தையும் நம்ம மல்டிப்ளிகேஷன் பண்ணோம்னா அப்பர் கண்ட்ரோல் லிமிட் எவ்வளோ? 168.336 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும் இல்லைங்களா? அடுத்தது கண்ட்ரோல் லிமிட் எவ்வளோன்னு பார்த்தோம்னா ஆர் பார் இல்லைங்களா, அந்த ரேஞ்சு இல்லைங்களா, அதோட ஆர் பார் டோட்டல் அது எவ்வளோ கிடைக்குது? 84 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்குது இல்லைங்களா? அதையும் நம்ம அங்கே போட்டுடுறோம்.
அடுத்து lower control limit D3 into R bar. D3 வந்து நம்மளுக்கு எப்பயுமே 0 தான் வருது இல்லைங்களா? அது சார்ட்லேயே கொடுத்துருக்காங்க. அந்த 0 இன்ட்டு 84 போட்டோம்னா 0 தான் நம்மளுக்கு கிடைக்குன்றது நமக்கு தெரிஞ்சுக்கிறோம். அப்போ லோவர் கண்ட்ரோல் லிமிட் நம்மளுக்கு எவ்வளோ வருது? 0 அப்படின்றத நம்ம போட்டுக்கிறோம். புரியுது இல்லைங்களா? அப்போ நம்மளுக்கு கிடைக்குது அப்பர் கண்ட்ரோல் லிமிட் 168.336 வருது. கண்ட்ரோல் லிமிட் சென்ட்ரல் லிமிட் இருக்குது பார்த்தீங்களா? அந்த சென்ட்ரல் லிமிட் எவ்வளவு? 84 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கிது. லோவர் கண்ட்ரோல் லிமிட் 0 அப்படின்னு கிடைக்கிது. இப்போ இதையெல்லாம் வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம்? அவங்க என்ன கேட்டிருக்காங்க? த ட்ரா த என்ன கேட்டிருக்காங்க? Control chart for the mean and என்ன கேட்டிருந்தாங்க? ரேஞ்சுன்னு கேட்டிருந்தாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்கிறோம்? இதை வச்சு இப்போ கண்ட்ரோல் லிமிட் சார்ட் ஃபார் மீனுக்கு மட்டும் நம்ம இப்போ பார்க்குறோம். புரியுதுங்களா? அந்த மீன் மட்டும் இங்கே கொடுத்துருக்கோம். நம்ம ட்ரா பண்ணுறத இதை அழகாக எப்படின்னு பார்த்துக்குறோம். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு 1 2 3 4 5 6 7 8 9 10 சாம்பிள்ஸ் இருக்குது. அதனால் சாம்பிள் கீழே கொடுத்துருக்கிறது. இதை வந்து நம்ம எப்பயுமே என்ன சொல்கிறோம்? எக்ஸ் ஆக்சிஸ் அப்படின்னு சொல்கிறோம். இது ஒய்ன்னு சொல்கிறோம், இது எக்ஸ் டேஷ்ன்னு சொல்கிறோம், இது ஒய் டேஷ் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம் இல்லைங்களா? அக்கார்டிங் டு that நம்ம கிராஃப் படி பார்க்கும்போது அப்போ 10 சாம்பிள்ஸை கொடுத்துருக்கிறது சாம்பிள்ஸ்ன்ட்டு எழுதிட்டு அந்த 1 to 10 போட்டுக்கிறோம். மேலே மீன் என்ன கொடுத்துருக்காங்க? 383 அப்படியே போட்டுக்கிட்டே போகிறாங்க. டில் எவ்வளோ வருது நம்மளுக்கு? 753 வருது. அப்போ நம்ம அங்கே 300லேருந்து இப்படி ஸ்டார்ட் பண்ணி 300, 400, 500, 600 அப்படின்னு நம்ம ஒரு சின்ன ஒரு ரஃப்பாக நம்ம ஒரு அழகாக போட்டுக்கிறோம். 800 வரைக்கும் போட்டுக்கிறோம். புரியுதுங்களா? இப்போ இப்படி போட்டுறதை வந்து மீன் அப்படின்னு நம்ம மீன் பண்ணிக்கணும். கீழே கொடுத்துருக்கிறது வந்து சாம்பிள்ஸ்ன்னு போட்டுக்கிறோம். எக்ஸஸில் வர்றது சாம்பிளாகவும் ஒய் ஆக்சஸில் வர்றது மீனாகவும் நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கே கொடுத்துருக்கிற சார்ட்டில் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க? இப்போ இங்கே பாருங்கள், நம்ம சார்ட் இங்கே கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? இப்போ பாருங்கள், 1ல் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 383, 2ல் 508 அப்படின்னு இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இதை இப்போ நம்ம என்ன செய்கிறோம்? இது எக்ஸ் ஆக்சிஸாகவும் இது ஒய் ஆக்சிஸாகவும் நம்ம இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கோம். இதில் இங்கே பார்க்க போகிறோம். அப்போ 1ல் 383. அப்போ நம்ம எங்களுடைய சார்ட்டில் போடல 1ல் 3 இந்த இடத்துல கரெக்டாக 385 இங்கே வருது இல்லைங்களா? அதேமாரி 2ல் போடும்போது நம்மளுக்கு என்ன வரும்? 508 அப்படின்னு வருது. அந்த 508 போட்டுட்டோம். அடுத்து 3ன்னு எடுத்து பார்க்குறோம், 505 அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம். 4க்கு நேராக என்ன வருது அப்படின்னு பார்த்தோம்னா என்ன வரும் நம்மளுக்கு? 582 அப்படின்றது வருது. அப்புறம் 5க்கு பார்த்தோம்னா நம்மளுக்கு 557 அப்படின்ற நம்மளுக்கு வருது இல்லைங்களா? 6க்கு பார்க்கும்போது 337, 6க்கு 337, 7க்கு பார்க்கும்போது 574, அதேமாரி 8க்கு பார்க்கும்போது நம்மளுக்கு 614 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கிது இல்லைங்களா? 9க்கு பார்க்கும்போது 707 வருது.
10க்கு பார்க்கும்போது நம்மளுக்கு 753 அப்படின்னு நம்மளுக்கு இதெல்லாம் பாயிண்ட் பண்ணிவிட்டு இதையெல்லாம் நம்ம ஒரு லைனால் இப்படி ஜாயின் பண்ணும்போது ஃபஸ்ட்டு இன்க்ரீஸ் ஆகுது, அப்புறம் இன்க்ரீஸ் ஆனால் கொஞ்சம் டிக்ரீஸ் ஆகுது, அப்புறம் இன்க்ரீஸ் ஆகுது, அப்புறம் டிக்ரீஸ் ஆகுது, அது ரொம்ப அதுக்கப்புறம் டிக்ரீஸ் ஆகுது, அதுக்கப்புறம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுது, அதுக்கப்புறம் இன்க்ரீஸு இன்க்ரீஸு இன்க்ரீஸ். இதுதான் மீன் அங்கே கொடுத்துருக்கிற அந்த chart, control chart for the mean. புரியுது இல்லைங்களா? இதையெல்லாம் குறிக்கிறதுக்கு முன்னாடி மெயினாக நம்ம என்ன செய்யணும், சென்ட்ரல் லிமிட் 546 அதை முதல்ல இங்கே குறிச்சிக்கணும். புரியுதா? 546 இந்த 500க்கு மேலே கொஞ்சம் அந்த 50க்கு முன்னாடி 546 அப்படின்றது நம்மளுக்கு இங்கே வரும். இந்த 546ஐ நம்ம குறிச்சிக்கிறோம். அதுக்கப்புறம் லோவர் கண்ட்ரோல் லிமிட் 505.43 அப்படின்னு பார்த்துருக்கோம் இல்லையா? மீனுக்கு தான் நம்ம இங்கே பார்க்குறோம். மீனுக்கு இங்கே ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சோம். அந்த மீனு கண்டுபிடிச்சோம் 505, அது இந்த 505 இங்கே கரெக்டாக 500க்கு கொஞ்சம் மேலே அப்படியே வரும், ஒரு லைன் வரும். அது லோவர் கண்ட்ரோல் லிமிட் 505.43. புரியுதுங்களா? லோவர் லிமிட் எழுதியாச்சு, சென்ட்ரல் லிமிட் எழுதியாச்சு. அடுத்தது அப்பர் கண்ட்ரோல் லிமிட் வந்து என்ன வருது பார்க்குறோம், 586.57 அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சோம் இல்லைங்களா? அதையும் அங்கே போட்டுடுறோம். இது மூணுத்தையும் இங்கே போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த என்ன செய்யணும், கண்ட்ரோல் சார்ட்டு மீனுக்கு இப்படி வரைகிறோம். வரைஞ்சி முடித்தாச்சு. இப்போது நம்மளுக்கு அடுத்தது கண்ட்ரோல் சார்ட் ஃபார் என்ன பார்க்க போகிறோம், மீன் கண்டுபிடிச்ச உடனே ரேஞ்சு பார்க்க போகிறோம். அது எப்படின்றதை இப்போ பார்க்கலாம். இப்போ கண்ட்ரோல் சார்ட் ஃபார் ரேஞ்சு இல்லைங்களா? அப்போ கண்ட்ரோல் சார்ட் ரேஞ்சில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, 1 2 3 4 5 6 7 8 9 10 சாம்பிள்ஸ் இருக்குது. அந்த சாம்பிள்ஸுன்றதை எக்ஸ் ஆக்சிஸில் நம்ம மென்ஷன் பண்ணிக்கிறோம். புரியுது இல்லைங்களா? அடுத்தது ஒய் ஆக்சிஸில் நம்ம ரேஞ்சை மென்ஷன் பண்ணிக்கிறோம். அடுத்தது இது ஒய் டேஷ்ன்னு போட்டுக்கிறோம். இது வந்து எக்ஸ் டேஷ் அப்படின்னு போட்டுக்கிறோம். ஜீரோவை சென்டரில் போட்டுக்கிறோம். நம்ம ப்ரொசீஜர் ஆக்சுவலி கிராஃபுக்கு போடுற ப்ரொசீஜரில் நம்ம போட்டாச்சு. இப்போ அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது வந்து ரேஞ்சு. ரேஞ்சு வந்து என்ன இருக்குது நம்மளுக்கு, மினிமம் மேக்ஸிமம் அப்படிம்போது மினிமம் வந்து நம்மளுக்கு 28 அப்படி வருது இல்லைங்களா? மேக்ஸிமம் சொல்லும்போது வருது. அப்போது நம்ம 20, 40, 60, 80, 100, 120, 140, 160, 180 அப்படின்னு நம்ம பிரிச்சுக்கிட்டோம்னா கரெக்டாக அந்த 10 சாம்பிள்ஸ்க்கு நம்ம வரைகிறதுக்கு நமக்கு கிடைக்கும். அதுக்கு முன்னாடி நமக்கு லாஸ்ட்டாக நம்ம என்ன கண்டுபிடிச்சோம், சென்ட்ரல் என்னது லைன் எவ்வளோ வந்தது, 84 அப்படின்னு கண்டுபிடிச்சோம் இல்லைங்களா ரேஞ்சில். அதேமாரி அப்பர் கண்ட்ரோல் லிமிட் வந்து நம்மளுக்கு 0 தான் வந்தது, அதுக்கும் பார்த்துட்டோம். அதேமாரி அப்பர் கண்ட்ரோல் லிமிட் மாதிரியே இங்கே என்ன செஞ்சுருக்கோம், இது வந்து நம்ம என்ன வர்றோம், ஃபஸ்ட்டு லோவர் கண்ட்ரோல் லிமிட் வந்து 0 போட்டுட்டோம். அதுக்கப்புறம் சென்ட்ரல் லிமிட் வந்து 84 போட்டுட்டோம்.
அப்பர் கண்ட்ரோல் லிமிட்டை 168 அப்படின்ட்டு முதல்ல கிராஃபில் நம்ம ஒவ்வொரு பாயிண்ட்டையும் நம்ம பார்த்துட்டு இங்கே கரெக்டாக 80 கொஞ்சம் இந்த 84 அந்த இடத்துல நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கிறோம். இதெல்லாம் ஒரு அப்ராக்சிமேஷனாக தான் நம்ம போட்டுக்கிறோம். புரியுதுங்களா? அப்போது ஜீரோ லைன் அப்படியே நேராக ஜீரோ ஒட்டின மீறியே தான் என்ன வருது? லோவர் லிமிட் வருது. அதனால் லோவர் லிமிட் அதை மார்க் பண்ணிக்கிறோம். சென்ட்ரல் லிமிட்டை மார்க் பண்ணிக்கிறோம். அப்பர் கண்ட்ரோல் லிமிட் 168 மார்க் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்கிறோம்? நம்மளுடைய சார்ட்டை பார்க்குறோம். சார்ட்டில் எப்படி இருக்குது? 1க்கு என்ன வரும்? 95. எது 95 வருது? ரேஞ்சு. இங்கே பாருங்கள், இங்கே 1க்கு என்ன வருது நம்மளுக்கு? 1க்கு 95, 2க்கு 128, 3க்கு 100, 4க்கு 91, 5க்கு 68, 6க்கு 65, 7க்கு 148, 8க்கு 28, 9க்கு 37, 10க்கு 80 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்குது இல்லைங்களா? அந்த 1க்கு 95 தான் இப்போ நம்ம என்ன செய்கிறோம்? கிராஃபில் இங்கே மென்ஷன் பண்ண போகிறோம். புரியுது இல்லைங்களா? அப்போ 1க்கு 95 எங்கே வருது? 1 இங்கே இருக்குது. அப்போ நேராக நம்ம என்ன செய்கிறோம்? அப்படியே பார்க்குறோம். இங்கே இந்த 100க்கும் 80க்கும் நடுவில் 90, அதை விட கொஞ்சம் ஜாஸ்தி 95 அப்படின்னு நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். புரியுது இல்லைங்களா? 95 பார்த்தாச்சு. அடுத்து 2க்கு எவ்வளோ வருது? 128. இப்போ 3க்கு 100, 4க்கு 91, 5க்கு 68, 6க்கு 65, 7க்கு 148 இல்லைங்களா? 8க்கு 28, 9க்கு 37, 10க்கு 80. புரியுதுங்களா? இதுதான் control chart of that range. புரியுது இல்லைங்களா? அந்த ரெட் லைன் அப்படியே வருது பார்த்தீங்களா? ஓ, இன்க்ரீஸ் ஆகுது, டிக்ரீஸ் ஆகுது, திரும்பி டிக்ரீஸ் ஆகுது, திரும்பி டிக்ரீஸ் ஆகுது, திரும்பி டிக்ரீஸ் ஆகுது, திரும்பி இன்க்ரீஸ் ஆகிட்டு திரும்பி டிக்ரீஸ் ஆகி திரும்பி இன்க்ரீஸ் ஆகி திரும்பி இன்க்ரீஸ் ஆகி இப்படி வருது. இதுதான் கண்ட்ரோல் சார்ட் ஃபார் that என்னது ரேஞ்சுக்கு. அப்போ நம்ம கண்ட்ரோல் சார்ட் ஃபார் மீனுக்கு வரைஞ்சோம், அடுத்து கண்ட்ரோல் சார்ட் ஃபார் ரேஞ்சுக்கும் வரைஞ்சாச்சு. புரியுது இல்லைங்களா? இதை ரெண்டுத்தையும் அழகாக நம்ம என்ன செஞ்சிடணும்? அங்கே டயக்ராம் காமிக்கணும். புக்கில் அது கொடுக்கல, நம்ம இதை அழகாக நம்ம வரைஞ்சி பார்த்துக்கிறோம். இதுதான் கண்ட்ரோல் சார்ட் ஃபார் மீனுக்கு இல்லைங்களா? இதுதான் நம்ம பார்த்தோம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, கண்ட்ரோல் சார்ட் ஃபார் மீன் பார்த்தோம். இப்போ கண்ட்ரோல் சார்ட் ஃபார் ரேஞ்சுக்கு இதையும் பார்த்துடுறோம். இப்படி புரியலன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வீடியோ போட்டு பாருங்கள். புரிஞ்சதுக்கப்புறம் அழகாக நீங்கள் என்ன செய்யுங்க, ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஃபுல் மார்க் கிடைக்கும்.